நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொருவரும் நிறைய சவால்களை சந்திச்சிருப்போம். அந்த சவாலில் ஜெயிக்கிறதும் தோக்குறதும் அவங்கவங்க எடுக்கக்கூடிய முடிவில் தான் இருக்குது. சவால்களுக்கு பயந்து வாழ்க்கையை விட்டுவிடும் நபரா நீங்கள் அப்படின்னா இந்த கதை உங்களுக்காக. Welcome to hungry brains. நான் உங்கள் பாரதி. கதையோடு கலந்திடலாம். ஒரு மனிதன் ஒரு தொழிலை ஆரம்பித்து நல்ல விதமாக கொண்டு போயிட்டு இருக்கான். அவனோட வளர்ச்சியை பார்த்த உறவுக்காரங்க எல்லாம் வழியை வந்து உறவு கொண்டாடுறாங்க. கொஞ்ச நாள்லையே அவனுடைய தொழில் நஷ்டத்தில் போகுது. அப்போது அதே உறவுக்காரங்க இவனை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாரும் விலகி போகிறாங்க. எவ்வளவோ முயற்சி செய்து பார்க்குறா, ஆனால் அவனுடைய தொழிலில் பல அடிகளை சந்திக்கிறான். எந்த முயற்சியும் பலனில்லாமல் தன்னோட தொழிலையே நிறுத்திடுறான். நம்மளை கடவுள் இவ்வளவு சோதிக்கிறாரே அப்படின்னு கடவுளை திட்டி தீக்கிறான். ஒரு மனிதன் இழக்கக்கூடாத அத்தனையையும் இழக்கிறான். முதல்ல தன்னுடைய தொழிலை இழந்தான், உறவுகளை இழந்தான், கடவுள் நம்பிக்கையையும் இழந்தான், கடைசியில் தன் மேலே இருக்கிற தன்னம்பிக்கையையும் இழந்தான். இறுதியா இந்த வாழ்க்கையே வேண்டாம் அப்படின்னு முடிவெடுத்தவன் யார்கிட்டையும் சொல்லிக்காம ஒரு காட்டு வழியா கால் போன போக்குல நடந்து போயிட்டே இருக்கான். சில சமயம் பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஓடுவான். சரி, ஆனது ஆச்சு, கடைசியா ஒரே ஒரு முறை கடவுள்கிட்ட கேட்கலாம் அப்படின்னு முடிவெடுத்தவன், கடவுளே, எனக்கு ஏன் இவ்வளவு சோதனைகளை கொடுக்குற, தாங்கிக்க முடியாத அளவு வேதனைகளை கொடுக்குற, நான் அப்படி என்ன செஞ்சேன், நான் இனி உயிரோட இருக்கிறதுல யாருக்கு என்ன பலன், எல்லாத்தையும் என்கிட்ட இருந்து பிடுங்கிட்ட, இனி என் உயிரையும் நீ எடுத்துக்கோ அப்படின்னு அழுது ஆர்ப்பரிக்கிறான். அப்போது அந்த அடர்ந்த காட்டுக்குள்ள ஒரு பிரகாசமான வெளிச்சம் தென்படுது. கடவுள் அவன் முன்னாடி வந்து நிற்கிறாரு. வந்து, மகனே, இந்த காட்டுல உன் பக்கத்துல என்ன இருக்குன்னு கேட்குறாரு. அவன் சொல்றான், வெறும் புல்லும் மூங்கிலும் தான் இருக்கு அப்படிங்கிறான். இதனால என்ன பயன் அப்படின்னு அந்த மனுஷன் கேட்குறான். நான் சொல்றத நல்லா கேட்டுக்கோ அப்படின்னு கடவுள் சொல்ல தொடங்குறாரு. நான் இந்த உலகத்தை படைக்கும்போது வறண்டு கிடந்த இந்த பூமியில ஒரே நேரத்துல தான் புல் விதைகளையும் மூங்கில் விதைகளையும் விதைச்சேன். அடுத்த ஒரு வருஷத்துல புல் விதைகள் வளர்ந்து பரவி பச்சை பசேல்னு உலகம் முழுவதும் கண்கொள்ளா காட்சியா இருந்தது. ஆனா மூங்கில் விதைகள் முளைக்கவே இல்லை. இரண்டாவது வருடமும் பூக்கள் எல்லாம் வளர்ந்து பெருகுச்சு. ஆனா மூங்கில் விதை மட்டும் வளரவே இல்லை. மூன்றாவது வருடம் மட்டுமல்ல, நான்காவது வருடமும் இதே நிலைமைதான். ஆனா ஐந்தாவது வருடம் ஒரே ஒரு மூங்கில் விதை மட்டும் முளைச்சு வந்தது.
புட்களோடு ஒப்பிடும்போது மூங்கில் சிறிய செடியாக தான் தெரிஞ்சுது. ஆனால் ஆறாவது வருடம் பறந்து உயர்ந்த தடிமனான வானுயர மூங்கில் மரங்கள் பரந்த வெளியில எங்கும் பரவி கிடந்தது. நூறு அடிக்கு மேல புற்களை விட பல மடங்கு உயரமா வளர்ந்திருந்தது. ஐந்து வருடங்களா மூங்கில் விதைகள் எதுக்காக காத்திருந்தது தெரியுமா? அவை எந்த காலநிலையையும் சகித்து வாழும் ஆற்றலை ஐந்து வருடங்களா கற்றுக்கொண்டிருந்தது. மிக உயரமா வளர தன்னுடைய வேர்களை பலப்படுத்தி கொண்டிருந்தது. தன்னை போதுமான அளவு பலப்படுத்தி கொண்டதுக்கு அப்புறம்தான் முளைக்கவே ஆரம்பிச்சது. இப்போ எந்த ஒரு பருவநிலை மாற்றத்தையும் தாங்கக்கூடிய சக்தி மூங்கில் மரங்களுக்கு இருக்கு. நான் படைத்த படைப்புகளுக்கு அவங்களால தாங்க முடியாத சவால்களை நான் கொடுக்கறதே கிடையாது. அது மாதிரி தான் நீயும். என்னை பொறுத்தவரை நீ இன்னும் முளைக்கவே ஆரம்பிக்கல. இப்பதான் நீ உன்னுடைய வாழ்க்கையில வர சிக்கல்களை தெரிஞ்சுக்கிட்டு இருக்க. அந்த சிக்கல்களால் ஏற்படும் சவால்களை கற்றுக்கிட்டு இருக்க. இப்பதான் நீ உன்னுடைய வேர்களை பலப்படுத்திக்கிட்டு இருக்க. அதனால தான் இந்த வாழ்க்கையே முடிச்சுக்கக்கூடிய அளவுக்கு துணிச்சலான முடிவு எடுத்திருக்க. நீ துணிச்சலாக முடிவெடுக்க வேண்டியது உன்னுடைய வாழ்க்கையை முடிச்சுக்கிறதுக்காக கிடையாது. என்ன பிரச்சனை வந்தாலும், எந்த சவால்களுக்கு முகம் காட்ட நேரிட்டாலும் உன் வாழ்க்கையை விட்டு கொடுக்காம துணிச்சலா வாழ்ந்து காட்டுவேன்னு நம்மளை தரக்குறைவா பேசினவங்க அத்தனை பேர் முன்னாடியும் தைரியமா கம்பீரமா நின்று காட்டணும்னு முடிவெடுக்க வேண்டிய நேரம் இது. மூங்கில் மரங்களோ புற்களை போல ஒரு வருஷத்துல வளர முடியாது. அதே மாதிரி புட்களுக்கு மூங்கில் மரங்களை மாதிரி கம்பீரமா உயரமா வளர முடியாது. இதே போலத்தான் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் ஒவ்வொரு மாதிரி. உன்னுடைய வாழ்க்கைய மற்றவங்களுடைய வாழ்க்கையோட ஒப்பிட்டு பார்க்காத. உன்னுடைய பயணம் வேறு, அவர்களுடைய பயணம் வேறு. உன் வாழ்க்கையில வர சவாலை வெற்றி அடையிறதோ தோத்து போறதோ நீ எடுக்கிற முடிவில் தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் மறைஞ்சு போயிடுறாரு. சவால்களுக்கு பயந்து ஓடி ஒளியறதை விட எதிர்த்து நின்று தான் பார்ப்போமே. நன்றி.